வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், மத்திய அரசாங்கம் தமிழக உற்பத்திகளுக்கு புவிசார் குறியீடு நேற்று வழங்கியிருக்காங்க. மொத்தம் தமிழகத்தை சேர்ந்த ஆறு உற்பத்தி பொருட்களுக்கு ஜிஐ டேக் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. புளியங்குடி எலுமிச்சை, புளியங்குடி அப்படிங்கிறது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. விருதுநகர் சம்பாவுக்கு புவிசார் குறியீடு, ராமநாதபுரம் சித்திரை அரிசிக்கு புவிசார் குறியீடு, பெரம்பலூர் சின்ன வெங்காயத்துக்கு புவிசார் குறியீடு, பண்ருட்டி பலாப்பழம் முந்திரி இதுக்கு புவிசார் குறியீடு. டோட்டலாக ஆறு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இதுல விஷயம் என்னன்னா, மார்ச் பன்னெண்டாம் தேதி தென்காசியில பாஜகவுடைய கூட்டம் வந்து நடந்துச்சு. அப்ப அண்ணாமலை ஒரு உறுதி தெரிவிச்சிருந்தாரு, ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல புவிசார் குறியீடு குறித்த அறிவிப்பை மத்திய அரசாங்கம் வெளியிட போறாங்க, அந்த அறிவிப்புல டெஃபினட்டா புளியங்குடி எலுமிச்சை இருக்கும், அடிச்சு சொல்றேன், வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காரு அண்ணாமலை. அவர் சொன்ன மாதிரியே நேற்றைய அறிவிப்புல புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. வேற லெவல். இதுக்காக தான் அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து, பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிறது தமிழக பாஜகவுக்கு மட்டும் கிடையாது, தமிழக மக்களுக்கும் ஒரு பேரிழப்பு அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன். போன வருஷம் என்மண் என் மக்கள் பாத யாத்திரை அண்ணாமலை போனார்ல, அப்ப தென்காசி தொகுதிக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை டெல்லிக்கு கொண்டு போறாரு அண்ணாமலை. டெல்லியில மத்திய அமைச்சர்கள்ட்ட எடுத்து பேசி இப்ப அபிஷியலா மத்திய அரசாங்கத்தை அறிவிக்க வச்சிருக்காரு. இதனாலதான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன், அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய தலைவராக இருக்கிறது தமிழக பாஜகவுக்கு மட்டும் இல்ல, தமிழக மக்களுக்கு ரொம்ப நல்லது. அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிறது தமிழக பாஜகவுக்கு மட்டும் இல்ல, தமிழக மக்களுக்கே அது பேர் இழப்பு அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன். ஏன்னா டெல்லியில பேசி தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொண்டு வந்து தராரு, தேவையில்லாத விஷயங்களை டெல்லியில பேசி அதை ரத்து செய்ய வைக்கிறாரு. அதனால அண்ணாமலையுடைய சேவை தமிழ்நாட்டிற்கு தேவை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. பொதுமக்களும் இப்ப கமெண்ட் செக்ஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். தமிழக சட்டமன்றத்துல கச்சத்தீவை மீட்க கோரி மோடி வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரா. டெல்லியில டி ஆர் பாலு இருக்காரு பாத்தீங்களா, திமுகவுடைய எம்பி, அவர் என்ன பேசியிருக்காருன்னா, அவசர நிலையை காரணம் கோரி தமிழக அரசாங்கத்தையே ஆலோசிக்காமல் கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியதை உடனடியாக மீட்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. எமர்ஜென்சி காலகட்டத்தில் அந்த சூழலை வந்து காரணமாக சொல்லி தமிழக அரசாங்கத்துக்கிட்டேயே ஆலோசிக்காம கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததை உடனே மீட்கணும் அப்படின்னு பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. இதுல பாஜக என்ன பதிவு போடுறாங்கன்னா, என்னது எமர்ஜென்சியை காரணமா சொல்லியா? எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல, ஆனா கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு காலகட்டத்தில். அப்போ கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் எமர்ஜென்சி அப்படிங்கிறது டிக்ளேர் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் எமர்ஜென்சி அப்படிங்கிறது டிக்ளேர் ஆகுது. ஆனால் இப்போ சமாளிக்கிறதுக்காக திமுக காங்கிரஸ் செய்த தவறு அது. இதை சமாளிக்கிறதுக்காக திமுக மட்டும் தப்பிச்சுக்கிறதுக்காக எமர்ஜென்சியை காரணமாக காட்டி தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸே பண்ணலை அப்படின்னு டிஆர் பாலு பாராளுமன்றத்தில் போய் சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதிய டேக்ஸ் ஸ்லாப்ஸை வந்து அறிவிச்சார் பார்த்தீங்களா? இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் டேக்ஸ் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் செய்யப்படுது பார்த்தீங்களா? அமெரிக்காவில் இந்திய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுதுல, அதுக்கு இருபத்தி ஆறு சதவீத டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. மோடி என்னுடைய மிகச்சிறந்த நண்பன். இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிக்கிறாங்க, நாங்கள் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் தான் விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. ஆசிய நாடுகளில் சீனா, தைவான், ஸ்ரீலங்கா, நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், ஏசியாவில் இருக்கக்கூடிய மேக்சிமம் எல்லா நாடுகளுக்கும் இந்தியாவை விட அதிகமான வரி விதிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கு மட்டும்தான் குறைவான வரி வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது இந்தியாவுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் கணிக்கிறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லை, இந்த புதிய டேக்ஸ் ஸ்லாபை வந்து ட்ரம்ப் அறிவிச்சார் பார்த்தீங்களா? இதன் எதிரொலியாக அமெரிக்க பங்குச்சந்தை மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.